Chennai Speed News.
நம்முடைய வடசென்னை வாசிகளுக்கு ஆன்மீக அறிவொளி ஊட்டுவதற்காகவும் நடத்தப்படுகிறது. ஸோ அந்த நோக்கத்திலே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தென்னிந்தியாவிற்கு விஜயம் செய்து ஆறு ஆண்டுகள் சுற்றுப்பயணம் வந்தார். இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லோருக்கும் இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படிங்கிற மகாமந்திரத்தை ஜெபிக்க சொல்லி கொடுத்தது இந்த கலியுக தர்மம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். அதை சொல்லி கொடுத்து ஆன்மீக அறிவொளி ஊட்டினார். அதே விதமாக நாமளும் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பாடி ஆடி உலக மக்களுக்கு இந்த சென்னை வட சென்னை வாசிகளுக்கு அந்த விழிப்புணர்வை கொடுப்பதற்காக இந்த ரத யாத்திரையை நடத்துகிறோம். இந்த பத்தாம் ஆண்டு ரத யாத்திரையினுடைய நோக்கம் அதுவாக தான் நாங்கள் வைத்திருக்கின்றோம்.
இது இந்த உலகம் ஃபுல்லாகவே இது நடக்கிற பட்சத்தில் இங்கே தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல நடக்குது?
தமிழ்நாட்டில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா சென்னை, அதாவது தென் சென்னையில் சோழிங்கநல்லூர் இருக்கக்கூடிய நம்முடைய கோயிலில் நடக்குது. நாம் இங்கே நடத்துகிறோம், அருப்புக்கோட்டையில் நடத்துகிறாங்க, திருச்சியில் நடத்துகிறாங்க, கோயம்புத்தூரில் நடத்துகிறாங்க. இப்போ சமீபத்தில் ராமநாதபுரத்துலேயும் நடத்தப்பட்டது.
எல்லாம் ஒரே நாளில் நடத்துறீங்களா?
இல்லை, ஒரே நாள் இல்லை, வெவ்வேறு நாட்களில் அந்தந்த ஊர்களில் ஏதாவது இந்த மாதிரி திருவிழாக்கள் வருது அப்படின்னு சொன்னாக்கா இது. ஸோ நாம் தமிழ்நாட்டில் தமிழ் வருடப்பிறப்பு இன்னைக்கு அப்படிங்கிறனால ஸோ மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொடுக்கறதுக்காக நம்ம இந்த தேதியில் இது பத்து வருடமாக இதே தேதியில் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏப்ரல் பதினாலு நம்மளது ஃபிக்ஸ்டு. ஸோ இது வந்து இங்கே பெரம்பூர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஆரம்பித்து அப்படியே Perambur railway station, Paper Mills road, அதுக்கப்புறமா செவன்ட்டி ஃபீட் ரோட்டில் லெஃப்ட்டு திரும்பி ஜவஹர் நகர் மெயின் ரோடு, அப்புறம் அகரத்தில் இருக்கக்கூடிய துறையூர் நாடார் திருமண மண்டபத்தில் இன்றைக்கு முடிகிறது.
தோராயமாக ஒரு நாலு கிலோமீட்டர் சுற்றளவில், நான்கு கிலோமீட்டர் சுற்றளவில்.
Four point four exactly. Yes.
மக்கள்கிட்ட வரவேற்பு எப்படி இருக்குது?
மக்களுடைய வரவேற்பு ரொம்ப நல்லா இருக்கிறது. ஏன் அப்படின்னாக்கா மக்கள் இப்போ பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மக்கள் சேர்ந்துருப்பாங்க. இந்த தடவை நிறையாவே இருக்கிறது. அதே மாதிரி போகிற வழியிலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் இங்கேருந்து மண்டபம் சேர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிடும். அண்ட் போகிற வழியிலையும் மக்கள் வந்து வடம் பிடிச்சி இழுத்துட்டு கொஞ்ச நேரம் அவங்களுடைய வேலையை பார்க்குறதுக்கு போயிடுவாங்க. பிரசாதம் கொடுப்போம், எல்லாரும் கை நீட்டி கேட்டு வாங்குவாங்க. ஸோ மக்களுடைய வரவேற்பு அதுவும் இந்த சமீப காலத்தில் கொரோனாவுக்கு அப்புறம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஏன்னா கொரோனாவுக்கு அப்புறமா நாங்கள் யோசித்தோம் மக்கள் இதை வந்து எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி, எல்லாம் நெருங்கி வர்றதுக்கே யோசிப்பாங்களா அப்படின்ட்டு. ஆனால் அதை விட பார்த்தோம்னா மக்கள் அதை அதிகமாக ஏற்றுக்கொள்கிறார்கள்னு தெரியுது.
Thank you thank you.
Sir sir கொஞ்சம் அப்படியே.
ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவிக்கிறதுக்கு ஒரு தடவை ஜெபிக்கலாம்.
ஐயா கொஞ்சம் வழி விடுங்க ஐயா.
மேடம் கொஞ்சம் வழி விடுங்க.